Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் விவசாயிகள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆல் என்க எனபிள் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள் வெதர்மேன் யூடியூப் தளத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தபோது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்துவமான அறிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. வெள்ள பாதிப்பு எப்படி இருக்கும், எந்தெந்த மாநிலங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடும், மழை சேதங்கள் இருக்கக்கூடும் என்று. அதே அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மலைப்பகுதியில் அதிகப்படியான மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம் முந்தைய வீடியோவில். அதே போல் அணைகள் நிரம்பக்கூடும் சொல்லியிருந்தோம். ஆனால் மற்ற பகுதிகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வறண்ட வானிலையை நிலவக்கூடும் சொல்லியிருந்தோம். அதே போல் நடந்தது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல் நடந்து வருகிறது. மற்றும் தேனி மாவட்டம் வைகை முல்லை பெரியார் அணை நிரம்பக்கூடும் சொல்லியிருந்தோம். அதேபோல் நிரம்பிவிட்டது. மற்றும் கோவை மாவட்டம் ஆழியார் அணை நிரம்பக்கூடும் சொல்லியிருந்தோம், நிரம்பியது. பில்லூர் பில்லூர் அணையில் மீண்டும் மீண்டும் நிரம்பக்கூடும் சொல்லியிருந்தோம், நிரம்பியது. சோலையார் அணை நிரம்பியது. மற்றும் நீலகிரி மாவட்டம் மாயனூர் அணையும் நிரம்பியது. மற்றும் ஈரோடு மாவட்டம் பவானி சாகர் அணை நிரம்பியது. கொடிவேரி அணையும் நிரம்பியது. அதுக்கு அடுத்தபடியாக கர்நாடகாவில் உற்பத்தியாகும் காவேரி மேட்டூர் டேமுக்கு நிரம்பிவிட்டது, மீண்டும் மீண்டும் நிரம்பியது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கன அடிக்கு மேல் நீர் வரக்கூடும் என்றும் வந்துவிட்டது. இதற்கு அடுத்தபடியாக சில பகுதிகள் தமிழ்நாட்டின் காற்று பகுதியாக இருக்கிறது. அதுக்கு எப்போ மழை இருக்குன்னு நீங்கள் கேட்குற கேள்வி வாட்ஸ்அப் தளத்தில் உள்ள நண்பர்களுக்கு நான் விளக்கமாக இந்த யூடியூப் காணொலி மூலம் தெளிவுபடுத்த உள்ளேன். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், பழனி மற்றும் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, பள்ளுப்பட்டி பகுதிகள், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், உடுமலைப்பேட்டை போன்ற மைய காற்று பகுதிகளுக்கு மழை எப்படி இருக்கும் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு மழை எப்படி இருக்கும் என்று கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதனை விளக்கமாக கூறுகிறேன். காற்று பகுதியாக இருக்கக்கூடும் அனைத்து பகுதிகளும் அடுத்த இரண்டு மாதங்கள், அதாவது ஆகஸ்ட் செப்டம்பரில் அதிகப்படியான வெப்பச்சலன இடிமழை இருக்கக்கூடும். இதன் காரணமாக அந்த காற்று பகுதிகளுக்கும் நல்ல மழை கிடைக்கக்கூடும்.
அதுக்கும் நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும். அதாவது ஏரி குளங்களுக்கு நீர்வரத்தும் அதிகரிக்கக்கூடும், காற்று பகுதிகளுக்கும். மற்றும் மற்ற பகுதிகள் ஆகஸ்ட்டு ஒன்றாந்தேதி முதல் செப்டம்பர் வரை வெப்பச்சலன இடிமழை மிகவும் தீவிரமாக இருக்கக்கூடும் என்பதால் வயல்வெளியில் மாலை நேரத்தில் வேலை செய்யும் விவசாயிகள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வயல்வெளியில் இருக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. இடி மின்னல் அதிகப்படியாக இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக இன்றைய வானிலை அறிக்கைக்குள் போகலாம் வாங்க. குறிப்பாக இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் சாரல் மழை இருக்கக்கூடும். மாநகரத்திலும் சாரல் மழை இருக்கக்கூடும். பொள்ளாச்சியில் மிதமான மழை இருக்கக்கூடும். இதெல்லாம் மாலை நேரத்தில் இருக்கக்கூடும். மதிய மாலை நேரத்தில் மழை சாரல் மழை இருக்கக்கூடும். மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்றுவட்டார பகுதியில் மதியம் மாலை நேரத்தில் கனமழை இருக்கக்கூடும். மதுரை மாநகரில் சாரல் மழை இருக்கக்கூடும். மேலூர் பகுதியில் மட்டும் மிதமான மழை இருக்கக்கூடும் மாலை நேரத்தில். மற்றும் சிவகங்கை மாவட்டம் கனமழை இருக்கக்கூடும். பரவலாகவே சிவகங்கை மாவட்டத்தில் கனமழை இருக்கக்கூடும். தி திருப்பத்தூர், தேவக்கோட்டை போன்ற காளையார் கோவில் போன்ற பகுதிகளுக்கு கனமழையே இருக்கக்கூடும். பெரம்பலூர் மாவட்டத்தில் சாரல் மழைக்கு வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சற்று பரவலாகவே கனமழை இருக்கக்கூடும். மற்றும் வேலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே இருக்கக்கூடும். மற்றும் காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே சாரல் மழை இருக்கக்கூடும். மற்றும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் கனமழை இருக்கக்கூடும். மற்றும் வெப்பச்சலன இடிமழை அடுத்த இரண்டு மாவட்டங்கள் இரண்டு மாதங்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடும் காரணமாக ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக அறிவிக்கிறேன். குறிப்பாக அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், அரியலூர், சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, கரூர், திருப்பத்தூர், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடும் வெப்பச்சலன இடிமழை. மாலை, மதியம், இரவு நேரங்களில் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். அதாவது தி தினசரி ஆகஸ்ட்டு முதல் வாரத்திலிருந்து மாலை, அதாவது மாலைன்னு சொல்ல முடியாது, மதியத்திலிருந்து சில பகுதியில் மதியத்தில் மழை ஸ்டார்ட் ஆகும். சில பகுதிகள் பெரும்பாலும் மாலை நேரத்தில் ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஒரு மூன்றரை மணி ஆயிடுச்சுன்னா மழை டெய்லிக்கும் இருக்கும். அந்தமாரி நிலவரம் இருக்கக்கூடும். அதனால தான் மாலை இரவு நேரத்தில் மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். குறி அதுக்கு அடுத்தபடியாக குறிப்பாக.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களுக்கும் சற்று நல்ல மழையாகவே இருக்கக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள், அதாவது மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி. தூத்துக்குடியில் குறிப்பாக கோவில்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் நல்ல மழை இருக்கக்கூடும். மற்றும் திருநெல்வேலியில் சில பகுதிகள் ஒதுக்கினாலும் சில பகுதிகள் நல்ல மழை இருக்கக்கூடும். கன்னியாகுமரியில் ஒரு கனமழை முதல் மிக கனமழை அளவுக்கு இருக்கக்கூடும். அடுத்த இரண்டு மாதங்களுக்கு மழை தீவிரமாக இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்க எனபிள் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.